வணக்கம், நான் Subavee Veerapandian. ஹிட்லரின் புகழ்பெற்ற தொடர் ஒன்று உண்டு. நீ வென்றால் அதை நீ விளக்க தேவையில்லை, நீ தோற்றால் அதை விளக்க நீ இருக்கக்கூடாது என்றார் ஹிட்லர். இந்த வரி அவருடைய குணநலனை அப்படியே எடுத்து காட்டுகிறது. ஒரு விதத்தில் அவர் சொன்னது உண்மைதான். வென்றால் அதை நாம் எப்படி வெற்றி பெற்றோம் என்றெல்லாம் விளக்கி கொண்டிருக்க வேண்டியதில்லை. வெற்றியே எல்லாவற்றையும் பேசும். ஆனால் நீ தோற்றால் அதை விளக்குவதற்கு உயிரோடு இருக்கவே கூடாது என்று ஹிட்லர் சொல்லுவது வெற்றியின் மீது அவருக்கு எவ்வளவு பெரிய வெறி இருந்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. தான் சொன்ன மாதிரியே இரண்டாவது உலகப் போரில் தோற்றபோது அவர் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு இறந்தும் போனார். இருந்தாலும் வெற்றியின் மீது இப்படி ஒரு மாறாத பிடிவாதம் இருக்கலாமா என்று கேட்டால் அதை இன்னொரு மாதிரியாகவும் நாம் பார்க்கலாம். செய் அல்லது செத்துமடி என்றார் காந்தியார். இரண்டும் ஒன்றுதான். சொன்னவர்கள் வேறு வேறு என்பதால் நம் பார்வையும் வேறு வேறாக இருக்கிறது.